நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10 லிட்டர் வரைக்கும் கேரண்டி எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. காளை கன்றுங்க. 10 லிட்டர் வந்து பால் கறவை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கோவை மாவட்டங்க. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே காரமடைங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 38,000 சொல்கிறாங்க. சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.